ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்திய வேளாண் புரட்சிகள். இதில் ஸ்டார்டிங் வந்து என்னென்னா, உலக பசுமை புரட்சியின் தந்தை நார்மன் போர்லாக், சரிங்களா? அதே போல் இந்திய பசுமை புரட்சியின் தந்தை டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன். அவர் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாரத ரத்னா விருது வாங்கியிருப்பார், சரிங்களா? மொதல் பார்க்க போகிறது பசுமை புரட்சி. அனைத்து விவசாய மற்றும் உணவு தானியங்களுக்கு அதை உற்பத்தி பண்ணிருக்காங்க. த அதோட தந்தை வந்து யாருன்னா டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன். ரெண்டாவது வெண்மை புரட்சி அல்லது வெள்ளை நடவடிக்கை. இது என்ன சொல்லுவாங்கன்னா ஆப்ரேஷன் ஃப்ளட்டுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த இந்த புரட்சி எதுக்காக கொண்டு வந்திருப்பாங்கன்னா பால் பொருட்கள் உற்பத்திக்காண்டி கொண்டு வந்திருப்பாங்க. இந்த வெள் வெண்மை புரட்சியோட தந்தை யாருன்னா டாக்டர் வர்கீஸ் குரியன். அடுத்து மூணாவதாக பார்க்க போகிறது நீல புரட்சி. நீல புரட்சி வந்து மீன்கள். மீன்கள் அப்படிங்கிறது கடல் வந்து நீல கலரில் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மீன்கள் உற்பத்தி வந்து என்னது நீல புரட்சி. அதோட தந்தை யாருன்னு கேட்டிங்கன்னா டாக்டர் அருண் கிருஷ்ணா. நாலாவது மஞ்சள் புரட்சி. மஞ்சள் புரட்சி எதுக்காகனா எண்ணெய் வித்துக்கள், அதாவது பர்டிகுலராக சொல்லப்போனால் கடுகு மற்றும் சூரியகாந்தி. இந்த சூரியகாந்திங்கிற சன்ஃப்ளவர் வந்து என்ன கலர் இருக்குன்னா எல்லோ கலர், மஞ்சள் கலரில் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரியகாந்தி, அந்த சூரியகாந்தி எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? எண்ணெய்க்காக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ மஞ்சள் புரட்சிங்கிறது எண்ணெய் வித்துக்கள். இதோட தந்தை யாருன்னு கேட்டால் சாம் பித்ரோடா. அதுக்கடுத்து வெள்ளி புரட்சி. வெள்ளி புரட்சி வந்து முட்டை மற்றும் கோழிகள் உற்பத்தி. ஸோ வெள்ளிக்கிழமை வந்து முட்டை மற்றும் கோழி கோழியை வந்து சாப்பிட மாட்டோம். வெள்ளிக்கிழமை முட்டை கோழி எதுவும் சா நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் இல்லைங்களா? ஸோ வெள்ளி புரட்சி வந்து முட்டை மற்றும் கோழி உற்பத்தி. இதோட தந்தை யாருன்னு கேட்டிங்கன்னா திருமதி இந்திரா காந்தி. அதுக்கடுத்து சாம்பல் புரட்சி, உரங்கள், அதாவது உரங்களை வந்து சாம்பலை வந்து நம்ம உரமாக யூஸ் பண்ணுவோம். அதுக்கடுத்து ஏழாவது வந்து இளஞ்சிவப்பு புரட்சி. இந்த இளஞ்சிவப்பு புரட்சி அப்படிங்கிறது வெங்காயம், இறால் மற்றும் மருந்து பொருட்கள். வெங்காயம் என்னென்னா பிங்க் கலர்லாம் இருக்கும். அதே மாதிரி இறாலும் சேம் அதே அந்த பானுங்கிற அந்த இறால் வந்து அது அந்த கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் மருந்து பொருட்கள் இதோட உற்பத்திக்காக கொண்டு வரப்பட்டது என்னென்னா இளஞ்சிவப்பு புரட்சி. இதோட தந்தை யாருன்னு கேட்டிங்கன்னா திரு துர்கேஷ் பட்டேல். அதுக்கடுத்து எட்டாவது பழுப்பு புரட்சி. இந்த பழுப்பு புரட்சிங்கிறது எதுக்காக கொண்டு வந்திருப்பாங்கன்னா தோல் மற்றும் கொக்கோ மற்றும் மரபுசாரா உற்பத்தி. தோல், அதாவது தோல் தோல் பொருள் பெல்ட் வந்து தோல் பொருட்களில் பண்ணுறாங்களா? அப்போ இது என்ன கலரில் இருக்குன்னா ப்ரௌன் கலரில், பழுப்பு கலரில் இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி சாக்லேட்டும் பழுப்பு கலரில் இருக்கும், சரிங்களா? அப்போது மரபுசாரா உற்பத்தி அது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, சப்போஸ் இந்த பழுப்பு நிலக்கரி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பழுப்பு உற்பத்தி, மரபுசாரா உற்பத்தி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இதோட தந்தை யாருன்னு கேட்டிங்கன்னா திரு இராலால் சௌத்ரி. அதுக்கடுத்து ஒன்பதாவது வட்டப்புரட்சி. அது வந்து எது கொண்டு வந்திருப்பாங்கன்னா உருளைக்கிழங்கு கொண்டு வந்திருப்பாங்க. உருளைக்கிழங்கு வந்து நம்ம சிப்ஸ் போடும்போது ரவுண்ட் ரவுண்டாக போடுறாங்க இல்லையா, வட்டப்புரட்சி, உருளை ரவுண்ட் சிப்ஸ், அந்த உருளைக்கிழங்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பத்தாவது வந்து பொன் புரட்சி அல்லது தங்க புரட்சி. பழங்கள், தேன், அதுக்கப்புறம் தோட்டக்கலை பயிர்கள். பழங்கள், தேன். தேன் வந்து என்னென்னா ஒரு தங்க ஒரு மாதிரி தங்க கலரில் இருக்கும், சரிங்களா? ஸோ அதோட த தந்தை யாருன்னு கேட்டிங்கன்னா திரு நிர்பக் தூதேஜ். அதுக்கடுத்து பதினொன்றாவது புரோட்டீன் புரட்சி. அது ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபதில் கொண்டு வந்தது. தொழில்நுட்பம் மூலம் விவசாய உயர் உற்பத்தி.